நினைத்தாலே முக்தி தரும் தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலில் உள்ள பெரிய நந்தியம் பெருமானுக்கு வைகாசி மாத சோமவார வளர்ப்பிறை பிரதோஷமான இன்று பிரதோஷம் வெகு விமர்சனையாக நடைபெற்றது. பிரதோஷ தினத்தை முன்னிட்டு ஆயிரங்கால் மண்டபம் அருகே உள்ள நந்தியம் பெருமானுக்கு அரிசி மாவு, மஞ்சள் தூள், அபிஷேகத்தூள், பஞ்சாமிர்தம், தயிர், தேன், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி, ஆயிரம் லிட்டர் பால் ஆகியவற்றால் சிறப்பு அபிஷேகம் செய்து அருகம்புல், கனகாம்பரம், சாமந்தி, மல்லி ஆகிய பூக்களினால் மாலை அணிவித்து சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பான முறையில் ஆராதனை நடைபெற்றது. வைகாசி மாத சோமவார வளர்ப்பிறை பிரதோஷ தினத்தை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கொட்டும் மழையிலும் அண்ணாமலையாருக்கு அரோகரா என பக்தி முழக்கமிட்டும் சங்கோலி முழங்க சாமி தரிசனம் செய்தனர். பிரதோஷ தினத்தின் போது நந்தியம் பெருமானை வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும், திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது ஐதீகம். ஆகவே வைகாசி மாத சோமவார வளர்பிறை பிரதோஷ தினமான இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலையார் திருக்கோவில் வல்லாள மகாராஜா கோபுரம் அருகில் உள்ள நந்தியம் பெருமானை கொட்டு மழையிலும் நனைந்தபடி சாமி தரிசனம் செய்தார்கள்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.